மணிபல்லவம் பருவம் ஒன்று, அத்தியாயம் முப்பத்து எட்டு. உள்ளத்தில் ஒரு கேள்வி. பரிவும் ஏக்கமும் பசியும் குளிருமாக கழிந்த அந்த நீண்ட இரவுக்கு பின் கப்பல் கருப்பு தீவில் பொழுது புலர்ந்த போது மங்கள நீராடி எழுந்த கன்னிகை போல் தீவு முழுவதும் புத்தழகு பூத்திருந்தது. மழையிரவுக்கு பின்னர் விடியும் காலை நேரத்துக்கு எப்போதுமே மிகுந்த வனப்பு உண்டு. தன்மையும் மலர்ச்சியுமாக விடிந்த அந்த காலை போதில் இளங்குமரனும் சுரமஞ்சரியும் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ளவில்லை. வெளியே எங்கும் குளிர்ச்சி, எங்கும் மலர்ச்சி. அவர்கள் இருவர் நெஞ்சங்களில் மட்டும் வெம்மையும் பிணக்கும் விளைந்திருந்தன. முதலில் இளங்குமரன் தான் துயில் நீங்கி கண் விழித்து எழுந்திருந்தான். அப்போது சுரமஞ்சரி எதிர்ப்புறமிருந்த வேறொரு மரத்தடியில் உட்கார்ந்தபடியே சாய்ந்து கண்மூடி தூங்கிக் கொண்டிருந்தாள். அவளை எழுப்புவதற்காக அருகில் சென்று நின்று கொண்டு இரண்டு கைகளையும் சேர்த்து தட்டி ஓசையுண்டாக்கினான் இளங்குமரன். அந்த ஓசையை கேட்டு வாரி சுருட்டி கொண்டு எழுந்து நின்றாள் அவள். எதிரே அவனை பார்த்ததும் கோபத்தோடு முகத்தை வேறு பக்கமாக திருப்பிக் கொண்டாள். சிறு குழந்தையைப் போல் சீற்றம் கொண்டாடும் அந்த பெண்ணின் நிலையை கண்டு தனக்குள் மெல்ல சிரித்து கொண்டான் அவன். அவளுடைய கோலத்தையும் பிணக்கையும் பொருட்படுத்தாமல் நகரத்துக்கு செல்லும் கப்பல்களை கூவி அழைத்தாவது ஏதாவது கப்பலில் இடம் பெற்றுக் கொள்ள முயல்வதற்காக மேட்டில் ஏறினான் இளங்குமரன். விரைவில் அவனது முயற்சி பலனளித்தது. பச்சை கற்பூரத்தையும் வலைகளையும் பட்டுகளையும் ஏற்றிக்கொண்டு சீன தேசத்திலிருந்து பூம்புகார் துறைமுகத்தை நோக்கி வந்து கொண்டிருந்த சீனத்து கப்பல் ஒன்று இளங்குமரனின் கூப்பாட்டுக்கு செவி சாய்த்தது. மாத கணக்கில் கடற்பயணம் செய்து துறைமுகத்தை அடைவதற்கிருந்த அந்த கப்பலில் சுரமஞ்சரிக்கும் இளங்குமரனுக்கும் இடம் கிடைத்தது. கப்பலுக்குள் ஏறிய பின்பும் இளங்குமரனும் சுரமஞ்சரியும் ஒருவரோடொருவர் பேசிக்கொள்ளாமல் முகத்தை திருப்பிக் கொண்டு தான் இருந்தார்கள். கப்பல் நிறைய கற்பூரம் மணந்து கொண்டிருந்தது. கப்பலின் தலைவன் மிகவும் இலகிய மனம் உள்ளவனாக இருந்தான். நனைந்தும் கசங்கியும் இருந்த அவர்கள் ஆடைகளைக் கண்டு மனம் இறங்கி, இவற்றை அணிந்து கொண்டு பழைய ஆடைகளை களைந்தெறியுங்கள் என்று புத்தம் புதிய பட்டாடைகளை கொண்டு வந்து அவர்களிடம் அளித்தான் அந்த சீனத்து கப்பலின் தலைவன். பட்டுகளின் மென்மையை அனுபவித்து சுகம் காணும் பழக்கம் இதுவரை எனக்கு இருந்ததில்லை, இனிமேலும் இருக்கப் போவதில்லை. தயை கூர்ந்து என்னை விட்டு விடுங்கள். ஆனால் இதோ என் அருகில் நிற்கும் இந்த பெண்ணுக்கு பட்டாடை என்றால் கொள்ளை ஆசை. இவளுடைய வீட்டில் மிதித்து நடந்து செல்வதற்கு கூட பட்டு விரிப்பைத்தான் பயன்படுத்துவார்கள். இவளுடைய உடலுக்கு பட்டாடையையும் கைகளுக்கு புதிய வளையல்களையும் நிறைய கொடுத்தால் காவிரி பூம்பட்டினத்திலேயே பெருஞ்செல்வராகிய இவள் தந்தையின் நட்பு உங்களுக்கு கிடைக்கலாம்.
என்று புன்னகையோடு கப்பல் தலைவனுக்கு மறுமொழி கூறினான் இளங்குமரன். அப்போது சுரமஞ்சரி கண்களில் சினம் பொங்க இளங்குமரனை எரித்து விடுவது போல பார்த்தாள். சுரமஞ்சரியின் தந்தையை பற்றியும் அவருடைய கப்பல் வாணிகத்தின் பெருமையை பற்றியும் இளங்குமரன் இனஞ்சொல்லி விளக்கிய பின்பு கப்பல் தலைவனின் மனத்தில் அவள் மேல் மதிப்பு வளர்ந்தது. உடனே விதவிதமான பட்டு ஆடைகளையும் வளையல்கள், ஆரங்கள் ஆகியவற்றையும் அவளுக்கு முன்னால் கொண்டு வந்து குவித்து, இதை பாருங்கள், அதை பாருங்கள் என்று வேண்டிக் கொள்ள தொடங்கிவிட்டான் அவன். நான் ஒன்றையும் பார்க்க வேண்டாம், முதலில் நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள் என்று சுரமஞ்சரி சீற்றத்தோடு கூறிய பின்பே அந்த கப்பல் தலைவனின் ஆர்வம் நின்றது. கப்பல் காவிரி பூம்பட்டினத்து துறைமுகத்தை அடைந்த போது அதன் தலைவனுக்கு நன்றி கூறிவிட்டு கீழே இறங்கினான் இளங்குமரன். அவனை அடுத்து கீழே இறங்கிய சுரமஞ்சரி அவனிடமோ கப்பல் தலைவனிடமோ சொல்லி விடை பெற்று கொள்ளாமலே வேகமாக முன்னால் நடந்து செல்லலானாள். இளங்குமரனும் விரைவாக அவளை பின்தொடர்ந்து அருகில் சென்று நின்று கொண்டு, பெண்ணே, இப்படி சினத்தோடு முகத்தை முறித்து கொண்டு போவதனால் ஒரு பயனும் இல்லை. என்னுடைய உதவியை இப்போதும் நான் உனக்கு அளிப்பதற்கு சித்தமாயிருக்கிறேன். நீ விரும்பினால் உன்னுடைய மாளிகை வரை உனக்கு துணை வருவேன் என்றான். இதை கேட்ட பின்பும் சுரமஞ்சரியின் முகம் மலரவில்லை, மனம் நெகிழவில்லை. என் மேல் அன்பு செலுத்துகிறவர்களின் உதவிதான் எனக்கு வேண்டும். என்னை எவளோ ஒரு அப்பாவி பெண் என்று நினைத்து வெறும் கருணையை மட்டும் காண்பிக்கிறவர்களிடம் நான் உதவியை எதிர்பார்க்கவில்லை. என்னுடைய மாளிகைக்கு போய் சேர்வதற்கு எனக்கு வழி தெரியும் என்று அவன் முகத்தை நிமிர்ந்து பாராமலே எடுத்தெறிந்து பேசிவிட்டு முன்னை காட்டிலும் வேகமாக நடந்தாள் சுரமஞ்சரி. அவள் அவனிடம் இப்படி கடுமையாக பேசிவிட்டு செல்வதைக் கண்டு அருகில் நின்ற சிலர் பெரிதாக சிரித்தனர். தன்னை ஏளனம் செய்கிற தொனியில் அவர்கள் சிரிப்பு ஒலித்தாலும் இளங்குமரன் அதை கேட்காதவன் போல் வேறு பக்கமாக திரும்பி நடந்தான். ஏற்றுமதி செய்வதற்கு குவித்த பொருள்களும் இறக்குமதி செய்து குவித்த பொருட்களுமாக அம்பாரம் அம்பாரமாய் பல்வேறு பண்டங்கள் நிறைந்திருந்த துறைமுக பகுதிகளை கடந்து வெளியே வந்தான் இளங்குமரன். அன்று காலையிலிருந்தே அவன் மனமும் எண்ணங்களும் சுறுசுறுப்பாயிருந்தன. அங்கே துறைமுக வாயிலில் இருந்த பார்வை மாடம் என்னும் மேடையில் ஏறி நின்று பார்த்தால் பூம்புகாரின் அகநகரும் புறநகரும் கடலுக்குள் கண்ணுக்கெட்டிய தொலைவு வரை உள்ள காட்சிகளும் தெரியும். பெரிதும் சிறிதுமான கப்பல்களும் காட்சியளிக்கும். துறைமுகத்தில் வந்து இறங்கும் வெளிநாட்டு வெளிநாட்டு மக்கள் ஏறி பார்ப்பதற்காகவே அமைந்திருந்த மாட மாளிகையாகையால் அது பார்வை மாடம் என்று அழைக்கப்பட்டு வந்தது.
பார்வை மாடத்தில் ஏறி நின்று பார்த்த இளங்குமரனுக்கு முதல் நாள் மழையில் நனைந்திருந்த நகரும் சுற்றுப்புறங்களும் அற்புதமாய் தோன்றின. எல்லையற்ற பெருநீர் பரப்பினிடையே குளிர்ந்த வைகறை போதில் பனித்துளி புலராது தலை தூக்கி மலர்ந்து கொண்டிருக்கும் பெரும் பூவை போல் மழையில் நனைந்திருந்த நகரத்தில் பகல் பிறந்து விரிந்து கொண்டிருந்தது. அதை பார்த்தபோது இளங்குமரன் மனத்தில் விசித்திரமானதோர் ஆவல் அரும்பியது. அப்போதே நகரத்தின் ஒவ்வொரு பகுதியிலும் கால் போகும் போக்கில் நடந்து சுற்றிவிட்டு வர வேண்டும் போலிருந்தது அவனுக்கு. இப்படி பல சமயங்களில் மழையிலும் வெயிலிலும் காரணமும் நோக்கமுமின்றி அனுபவத்தை தேடும் அனுபவத்திற்காக ஊர் சுற்றி இருக்கிறான் அவன். கப்பலில் இருந்து இறங்கி வந்த போது புறவீதியில் வளநாடுடையார் வீட்டுக்கு சென்று சிறிது நேரம் தங்கிய பின் அங்கிருந்து நேரே படைக்கல சாலைக்கு போய்விட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தான் அவன். இப்போது அந்த எண்ணத்தை மாற்றிக்கொண்டான். உற்சாகத்தோடு ஊர் சுற்றி பார்க்க புறப்பட்டான். ஒவ்வொரு இடமாய் பார்த்துவிட்டு பௌத்த பள்ளியும் புத்த பெருமானுக்குரிய ஏழு பெரிய விகாரங்களும் அமைந்திருந்த இடமாகிய இந்திர விகாரம் என்னும் பகுதிக்கு சென்று சேர்ந்திருந்தான் அவன். தூபிகளோடு கூடிய வெண்ணிற விமானங்கள் ஏழும் தோட்டத்துக்கு நடுவே தூய்மையின் வடிவங்களாக தோன்றின. புத்த விகாரங்களுக்கு முன்னால் அங்கங்கே சிறு சிறு கூட்டங்களுக்கு நடுவே நின்று கொண்டு பௌத்த சமயத்தை சார்ந்த துறவிகள் அறிவுரைகளை பகர்ந்து கொண்டிருந்தார்கள். இன்னும் சில துறவிகள் எங்களை எதிர்த்து சமயவாதம் புரியும் திறமையுள்ளவர்கள் வரலாம் என்று அழைப்பது போல் தத்தம் கொடிகளை கம்பங்களின் உயரத்தில் பறக்கவிட்டு வெற்றி பெருமிதத்தோடு நின்று கொண்டிருந்தார்கள். அந்த புத்த விகாரங்களுக்கு முன்னால் சமயவாதிகளின் திறமையான பேச்சில் மயங்கி கூடியிருந்த கூட்டத்துக்குள் இளங்குமரனும் புகுந்து நின்று கொண்டான். இளைத்த தோற்றத்தையுடைய நெட்டையான பௌத்த சமய துறவி ஒருவர் புத்த ஞாயிறு தோன்றும் காலத்தில் உலகுக்கு விளையும் நன்மைகளை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தார். புத்த ஞாயிறு தோன்றும் காலத்தில் கதிரவனும் சந்திரனும் தீங்கின்றி விளங்குவார்கள். நாளும் கோளும் நலிவின்றி நல்லனவாய் திகழும். உயிர்கள் துன்பமின்றி இன்பமே நுகரும். மலைகளும் கடலும் துன்பமின்றி இன்பமே நுகரும். மலைகளும் கடலும் பெரும் பயன் நல்கும். பசுக்கள் களம் நிறைய பால் பொழியும். உலகத்தில் நோய்களே இல்லாமற் போய்விடும். கொடிய விலங்குகளும் பகை நீங்கி வாழும். கூனும் குருடும் ஊமையும் செவிடும் இன்பமயமாக மாறிவிடும் என்று தாமரை மலர் போன்ற வலக்கையை ஆட்டி உயர்த்தி பேசிக் கொண்டிருந்த அந்த துறவிக்கு மிக அருகில் சென்று அவருடைய வலது கையை எட்டி பிடித்து கொண்டு கேட்டான் இளங்குமரன். எனக்கு ஒரு சந்தேகம். அருள் கூர்ந்து அதை தெளிவாக விளக்கிய பின் நீங்கள் மேலே பேசலாம்.
ஆகா, அப்படியே செய்கிறேன் அப்பா. முதலில் உன் சந்தேகத்தை சொல் என்று அவன் பிடியிலிருந்து தம் கையை விடுவித்துக் கொள்ளாமலே கேட்டார் அவர். அவனுடைய செய்கையால் அவர் சிறிதும் அதிர்ச்சியோ அச்சமோ அடைந்ததாகவே தோன்றவில்லை. அமைதியாக நகைத்து கொண்டே நின்றார். புத்த ஞாயிறு தோன்றும் காலத்தில் உலகத்தில் பசி, பிணி, துன்பம் ஒன்றுமே இல்லாமற் போகும் என்று சற்று முன் நீங்கள் கூறியது மெய்தானா அடிகளே? மெய்தான். இதில் உனக்கு சந்தேகம் ஏன்? அப்படியானால் இப்போது என்னோடு நான் கூப்பிடுகிற இடத்துக்கு வாருங்கள் அடிகளே என்று கூறிக்கொண்டே அவரை பரபரவென்று இழுத்து கொண்டு விரைந்து நடந்தான் இளங்குமரன். அவனுடைய வேகத்துக்கு ஈடு கொடுத்து நடக்க இயலாத துறவி அவனுடன் இழுபடுவது போல் தட்டு தடுமாறி விரைந்தார். இந்த வம்பு எதில் போய் முடிகிறதென்று காணும் ஆவலினால் கூட்டத்தில் சிலரும் அவர்களை பின்தொடர்ந்தார்கள். இளங்குமரனுக்கும் துறவிக்கும் பின்னால் ஒரு பெரிய கூட்டமே தொடர்ந்து நடந்து வர தொடங்கியிருந்தது. உலக அரவியின் பொது அம்பலத்துக்குள் நுழைந்து அங்கே பசி பிணியாலும் வறுமை வேதனைகளாலும் நொந்து கூடியிருந்த ஏழை கூட்டத்தை அந்த துறவிக்கு காட்டி காண்பித்தான் இளங்குமரன். இவர்களை போன்றவர்களை கண்டு இவர்களை போன்றவர்களின் துன்பங்களில் இருந்து தான் உங்கள் புத்தருக்கு ஞானம் பிறந்தது. ஆனால் இவர்களை போன்றவர்களின் பசியும் நோவும் தீர வழிதான் இன்னும் பிறக்கவில்லை. இவர்களை போன்றவர்கள் தலைமுறை தலைமுறையாக இன்னும் உலகத்தில் இருக்கிறார்கள். நோயும் நொடியும் பசியும் பாவமும் இவர்களோடு வழிமுறை வழிமுறையாக இருக்கின்றன. நீங்களோ இந்திர விகாரத்து வாயிலில் நின்று கொண்டு புத்த ஞாயிறு தோன்றும் காலத்தில் உலகமே ஸ்வர்க்க பூமியாக மாறிவிடும் என்று கதையளந்து பாமரர்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். இப்போது சொல்லுங்கள், இவர்களுடைய இருண்ட வாழ்க்கையில் புத்த ஞாயிறு தோன்றி புத்தொளி பரப்பாதது ஏன்? இவர்களுடைய குழிந்த வயிறுகளில் சோறு குவியாதது ஏன்? ஒளி இழந்த கண்களில் ஒளி தோன்றாதது ஏன் என்று ஆவேசம் கொண்டவன் போல் உணர்வு மயமாக மாறி அவரை கேட்டான் இளங்குமரன். அவர் அவன் முகத்தை கூர்ந்து நோக்கினார். பதில் கூறாமல் மெல்ல சிரித்தார். தம்மையும் அவனையும் சுற்றி கூடியிருந்த கூட்டத்தை நன்றாக நிமிர்ந்து பார்த்தார். சிறிது நேரம் ஏதோ சிந்திப்பவர் போல் அமைதியாக நின்றார். பின்பு இளங்குமரனை நோக்கி கூறலானார். தம்பி, உன் கேள்விகள் மிக அழகாக இருக்கின்றன. சார்வாக மதத்தை சேர்ந்தவர்களுக்குத்தான் இவ்வளவு அழகாக பேச வரும். அவர்கள்தாம் இப்படி பொருளற்ற கேள்விகளை கூட அழகான சொற்களால் கேட்பார்கள். இறைவன் என ஒருவன் இல்லை என்பார்கள். நல்வினை தீவினைகளின் விளைவை ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். தங்கள் இன்ப துன்பங்களுக்கு தங்களுடைய வினைகளே காரணம் என்று புரிந்து கொள்ளாமல் இறைவனே காரணம் என்று மயங்கி அவனை பழிப்பார்கள்.
அடிகளே, நான் யாரையும் எதற்காகவும் பழிக்கவில்லை. இவர்கள் இப்படி வாழ நேர்ந்ததன் காரணத்தை தெரிந்து கொள்ள மட்டுமே ஆசைப்படுகிறேன் என்றான் இளங்குமரன். நல்லது. அதை தெரிந்து கொள்வதற்கு நீயும் நானும் சிறிது நேரம் விரிவாக பேசி விவாதமிட வேண்டும். இதோ இங்கே என்னையும் உன்னையும் சுற்றி கூடியிருக்கும் காவிரி பூம்பட்டினத்து பொதுமக்கள் சாட்சியாக உன்னை கேட்கிறேன். சமயவாதம் புரிகிற இருவருக்கும் ஒத்த அறிவுடையவராக இருக்க வேண்டியது நியாயம். என்னோடு சமயவாதம் புரிவதற்கு நீ கல்வியினால் தகுதியுடையவனா என்று முதலில் நான் தெரிந்து கொண்டு விடுவது நல்லது. நீ எந்தெந்த நூல்களை கற்றிருக்கிறாய் என்று சொல் பார்க்கலாம். வில்வித்தை, யானையேற்றம், குதிரையேற்றம், வாட்போர் என்று சில பெயர்களை வரிசையாக அடுக்கினான் இளங்குமரன். துறவியும் கூடியிருந்தவர்களும் கொல் என்று சிரித்து கைகொட்டி ஏளனம் செய்தார்கள். தம்பி, உன்னுடைய வாட்டசாட்டமான உடம்பையும் முரட்டு தோற்றத்தையும் பார்த்தாலே நீ பெரிய வீரன் என்பது தெரிகிறது. ஆனால் நான் இப்போது கேட்கும் கேள்வி உன் உடம்பின் வளர்ச்சியை பற்றி அன்று, மனத்தின் வளர்ச்சியை பற்றி தான் கேட்கிறேன். மனம் வளர்வதற்காக நீ என்னென்ன நூல்களை கற்றிருக்கிறாய்? சமயங்களையும் தத்துவங்களையும் பற்றி என்னென்ன தெரிந்து கொண்டிருக்கிறாய்? என்னென்ன புரிந்து கொண்டிருக்கிறாய் என்று நிமிர்ந்து நின்று கை நீட்டி வினாவும் அந்த துறவிக்கு முன் இளங்குமரனின் தலை தாழ்ந்தது. வாழ்க்கையிலேயே முதல் முறையாக உடலின் பலத்தால் எதிர்க்க முடியாத ஓர் எதிரிக்கு முன் தாழ்ந்து தளர்ந்து போய் தலைகுனிந்து நின்றான் அவன். என்ன பதிலை அவருக்கு கூறுவதென்று அவனுக்கு தெரியவில்லை. சர்வ நாடியும் ஒடுங்கி தளர்ந்து போய் தொடங்கும் முன்பே எதிரிக்கு தோற்றுப்போய் நிற்கும் பேதை போல் நிற்பதை தவிர வேறொன்றும் செய்ய தெரியவில்லை அவனுக்கு. புத்த மதத்தை பற்றியாகிலும் உனக்கு ஏதாவது தெரியுமா? உங்களை போன்ற மொட்டைத்தலை சாமியார்கள் அந்த மதத்தில் நிறைய இருக்கிறார்கள் என்பது மட்டும் தெரியும் என்று முரட்டுத்தனமாக பதில் கூறி அவரை மடக்கலாமா என்று நினைத்தான். ஆனால் உடலும் மனமும் குன்றி போய் அத்தனை பேருக்கு முன் அவமானப்பட்டு நின்ற அந்த சூழ்நிலையில் வாய் திறந்து பேசும் துணிவையே இழந்திருந்தான் அவன். உனக்கு என்ன தெரியும்? உனக்கு எதை பற்றி ஞானம் உண்டு என்று அவன் மனத்தில் பெரிதாய் எழுந்து இடையறாமல் ஒலிக்கலாயிற்று ஒரு கேள்வி. அந்த கேள்வியில் அவன் உள்ளத்தில் செருக்கெல்லாம் துவண்டு ஒடுங்கியது. சுற்றி கூடியிருந்த கூட்டத்திலிருந்து வாய்க்கு வாய் தன்னை ஏளனம் செய்து இகழ்ந்து பேசும் குரல்கள் ஒலிப்பதை அவன் செவிகள் கேட்டன. அந்த கணத்தில் அவன் உடம்பும் மனமும் அதற்கு முன் எப்போதுமே அடைந்திராத கூச்சத்தை அடைந்தன, வெட்கத்தை உணர்ந்தன, வேதனையை அனுபவித்தன. இந்திர விகாரத்தின் வாயிலில் இருந்து அந்த துறவியை கைப்பிடித்து இழுத்து கொண்டு வந்தபோது தன்னிடம் இருந்த மிடுக்கும் கம்பீரமும் இப்போது போன இடம் தெரியாமல் பொலிவிழந்து நின்றான் இளங்குமரன்.
மறுபடி எப்போதாவது என்னிடம் கேள்வி கேட்க வந்தால் இப்படி வெறுமையான மனத்தோடு வெறும் கையை வீசிக்கொண்டு வராதே தம்பி. மனம் நிறைய ஞானத்தோடு வலது கையில் சமயவாதம் புரிவதற்கான கொடியை உயர்த்தி பிடித்து கொண்டு ஞான வீரனாக வந்து சேர். மற்போர் வீரனைப் போல் உடம்பை மட்டும் வலிதாக காண்பித்துக் கொண்டு வந்து நிற்காதே என்று அவனுக்கு கேட்கும்படி உரத்த குரலில் கூறிவிட்டு கூட்டத்தை விலக்கிக் கொண்டு திரும்பி நடந்தார் அந்த பௌத்த சமய துறவி. அத்தியாயம் முப்பத்தி எட்டு நிறைவுற்றது. நன்றி.